அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் AV solar sub. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம தமிழ்நாடு முழுவதும் ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வீடு, கடைகள், கிணறு, பொருள் எல்லாத்துக்கும் சோலார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சேலம் அடுத்து கம்மாளப்பட்டின்ற ஒரு வில்லேஜுக்கு தான் சோலார் போடுறதுக்கோசரம் வந்திருக்கோம். இந்த தம்பி நம்ம வேறு ஏதாவது இந்த சேலம் பக்கம் வாழப்பாடி பக்கம் போடுறத வந்து பார்த்தாரு. நேரில் பார்த்துட்டு சரி நல்லா பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ட்டு நம்மளுக்கும் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருந்தார். அவருக்கோசரம் நம்ம வந்து பண்ணி கொடுக்கறதுக்கோசரம் வந்திருக்கோம். இவருக்கு வந்து டோட்டல் போரோட ஆழம் வந்து ஒரு 750 அடி இருக்குது. நம்ம இப்போ வந்து 650 அடியில் மோட்ரு இறக்கி கொடுத்தாங்க அவங்களே, TEXMO மோட்ரு தான். நம்ம அதை அதிலேருந்து நம்ம சோலார் ரன் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதுக்கு சப்போர்ட் பண்ணுற வகையில் வாரியுடைய 540 வாட்ஸ் பைபேசியல் பேனல் 10 பேனல் போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் 10லேருந்து 12 பேனல் வரைக்கும் போடலாம். இவருக்கு வந்து பட்ஜெட் கொஞ்சம் நம்மளுக்கு அந்தளவு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால் 10 பேனலே போதும் அப்படின்ட்டு 10 பேனல் போட்டு வீட்டு மேலேயே பண்ணி கொடுத்துருந்தோம். இடம் கீழே போட்டால் குடம் வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால் வந்து வீட்டு மாடி ஃப்ரீயாக தான் இருக்குது, போட்டு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுக்க சொன்னார். அதே மாதிரி நம்ம வீட்டு மேலே மாடியிலே வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். மேலே வீட்டு மேலே ஏறத்துக்கும் படியும் இல்லை, படி இல்லாமலே மேலே ஏறி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், சரி வண்டி இப்போ தான் வந்துச்சு. நம்ம ஃபிட் பண்ணுறதுக்குள்ளே வண்டியை இறக்கி கொடுத்துட்டாங்க. இறக்கி கொடுத்த உடனே நம்ம சப்போர்ட் பண்ணி தனியாக எடுத்து கொடுத்துருவோம். Thank you friends.